நான் ஒரு கவுன்சிலர் என்ற அடிப்படையில் நான் சொல்றேன் என்னட்ட சில கிளைண்ட்கள் வரும் சமூகத்துக்கு தேவையான சில விஷயங்கள் அங்க இருக்குமா தான் அட்மி நான் பெமிஷன ஊரையும் பேரையும் சொல்லாம இத நான் மக்களுக்கு விழிப்புணர்ச்சிக்காக எடுத்து வைக்கட்டுமான்னு கேட்பேன் அப்படி கேட்டு அனுமதி எடுத்த ஒரு சம்பவத்தை சொல்றேன் இந்த நோன்புக்கு முன்ன நடந்த ஒரு சம்பவம் நான் ஒரு ஊருக்கு பயானுக்கு போயிருந்தேன் அந்த ஊருக்கு ஒரு ஒரு கவுன்சிலிங்க ஒரு பிள்ளைய கொண்டு வராங்க என்ன புள்ள என்ன செஞ்சதான் சூசைட் பண்ணி சூசைட் பண்ணின கவுத்த போட்டு ஃபேன் சிறகு வளைஞ்சி புள்ள கயிறு கலண்டுட்டு தப்பிட்டு இவங்க எடுத்து அழகான ஒரு பிள்ளை அழகான ஒரு பதினெட்டு வயசு பிள்ள தான் கீழே விழுந்துட்டு என்ன நடந்தேன் என்ன நீ தற்கொலை செய்யறதுக்கு உனக்கு நான் என்ன அணியாங்க ஃபுல்ல ஊமை ஒண்ணும் பேசல அடிச்சானுகள் அடிச்சான் அப்படியே வசதியான ஆக்கள் அடிச்சானுகள் பொம்பளையில நானாட ஒய்ஃபுமார மைனி மாற விட்டு கேளுங்கு கேட்டா என்ன செய்யணுமா வகுத்துல இதுல உள்ளே உண்டாயிட்டேன் கேட்டு பார்த்தானுகள் ஒன்றுமில்ல அப்ப என்ன காரணம் சொல்ல மாட்டேன் சொல்லல அதுக்கு பிறகு வீட்டுல இருந்த டேப்லெட் எல்லாம் சீனி பிரஷர் டேப்லெட் மரவா டேப்லெட் வீட்டு அவ்வளவு டேப்லெட் அள்ளி அப்படியே போட்டுட்டு பிள்ளை ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் ஐசியூல இருந்து ரெண்டு நாள் ஆல மீட்டு கொண்டாந்து திரும்ப என்கொயரி பண்றாங்க என்ன காரணம் சொல்லல பிள்ளை கடைசி வரைக்கும் சொல்லல அப்பதான் நானும் அந்த ஊருக்கு பயனு போறேன் கொண்டாந்துட்டேன் ட்ரை பிள்ளைகிட்ட கேட்கறேன் கதைக்குறேன் பாய் துறக்கல பிள்ளைக்கு என்ன ஒரு நம்பிக்கை வரும் வரைக்கும் பேசாது பிள்ளைகிட்டே கேட்கிறேன் கேட்டு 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 அப்ப ரூம்ல அந்த பிள்ளைய மைனியோண்ட வச்சுதான் ட்ரை கதவு திறந்து இருக்கட்டும் வெளியில எல்லாரும் நில்லுங்க அடைச்ச ரூம்ல கவுன்சிலிங் செய்ய இல்லாது ஒரு பெண்ணுக்கு கதவு திறந்திருக்கணும் நான் அவங்கள டச் பண்ண மாட்டேன் நீங்க எப்படிங்க நம்ம என்ன பேசுறோம்னா அவங்களுக்கு கேட்காது மிதிக்கிறத அவங்க பார்த்துட்டு இருப்பாங்க ஓகே ரைட் இப்போ சொல்லுங்க விஷயத்த நம்பிக்கை உண்டாக்கி இதை நான் ஆர்ட்டையும் சொல்ல மாட்டேன் சொல்லுங்க அப்படின்னு பிள்ளை ஆள ஆரம்பிக்குது என்ன நடந்த ஸ்கூலுக்கு போன ஸ்கூல்ல ஒரு கூட்டாளி ஸ்கூல்ல ஒரு கூட்டாளி அந்த கூட்டாளி போன எடுத்துக்கு வந்து ஸ்கூல்ல வச்சுக்கிட்டு என்ன செய்யறது அதை இதை காட்டுறது போன்ல விளையாட்டு கேம் இருக்கு அது இதாண்ட காட்டி அவ அந்த போன்ல செல் போட்டோ எடுக்கிறது தானே இவளையும் அவளையும் வச்சு அவள ஒரு போட்டோ எடுத்துக்கிட்டு போய் தள்ளுவிட்டேன் இது ஒரு அழகான ஒரு கேள் அந்த புள்ளோட காக்காக்காரன் அந்த புள்ளைய காண்டுக்கிட்டான் போன்ல அவன் தங்கச்சிக்கு ஐஸ் வச்சு ஐஸ்கிரீம் பண்ணி கொடுத்து அதை கொடுத்து இதை கொடுத்து இந்த பிள்ளையே நான் லவ் பண்ணணும் எப்படியோ எனக்கு இந்த பிள்ளையே செட் பண்ணித்தான் அவன் பிடிச்சிட்டான் சோசலிசமா போயிருக்கு பாருங்க சனம் காக்கா தங்கச்சி கிட்ட இந்த பிள்ளை ஏனக்கு லவ் பண்றதுக்கு முடிவு எடுத்தாண்டு கட்டிக்கான் பச்சையா சொல்றேன் அவ போய் காக்காவை பத்தி ஸ்பெஷலா கரைக்க தங்கிட்டேன் காக்கா அப்படி இப்படி அப்படி இப்படி நல்லம் அப்படி இட புள்ள காக்காவே வசத்தி வசத்தி கதைச்சி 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 நானா பத்தி புள்ள கதைச்சாச்சு காக்காட சகோதரத்தை பத்தியே கதைச்சி இந்த பிள்ளைய அப்படியே மனசை கசிய வச்சாச்சு கசிய வச்சு விருப்பம் கொடுத்தாச்சு விருப்பம் கொடுத்தா ரைட் இதுவே தூரத்துல இருந்து கண்ணால ஒரு பார்வை இப்படி ஓடுது சும்மா கண்ணால பாக்குறது ரைட் என் தங்கச்சிக்காரு இப்போ ஒரு ஃபோன் கொண்டாந்து கொடுக்குறான் நினைக்க வேணான்னு சொல்லித்தான் எனக்கம் ஒன்றுமில்லை எங்கிட்ட நானாவோட பேசுறது இத வரைக்கும் மட்டும் பேசி விட்டு நாளைக்கு கொண்டா போனுடா இதை இப்படி ஒன் பண்றதுன்னு எல்லாம் சொல்லி கொடுத்து நானா மட்டும் ஒன்னுகிட்ட கொஞ்சம் பேசணுமான்னு முடிஞ்சுச்சு இனி ரோபிள்ள போய் நெஞ்சுட்டு போனை பிடிச்சு கொண்டு வச்சு நிறைய உம்மா நினைச்சிட்டு இருக்காங்க பிள்ளைகள் படுத்து நிறுத்துறேன் தலாணி அடியில போன காதுக்குள்ள ஹேன் ஃபிரி கதைப்பாளுகள் தலாணிக்கும் கேட்காம நாம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் பிள்ளை படுத்து நிறுத்துற போய் பார்த்தா மகாலண்டம் குரட்ட அப்படியே போன கொடுத்துட்டு போய் தானுகள் அப்ப முன்னு முன்னு அன்றிரவு அவன் என்ன போன் உனக்கிட்டே இருக்கட்டும் இப்படி இரவையில இரவையில பேசுவோம் நான் ரீலோட் போறேன்

ஃபோன் தான் ஃபஸ்ட்டாக கையில் போன் அவ்வளோதான் வீடியோ ஃபோன் பேசி அது கொஞ்சம் முத்தி சோலை கொஞ்சம் எடுங்க முடியை பார்க்கணும் முடி நல்லா இருக்கணும் முடியை பார்த்து எல்லாம் பாதுகாக்க அந்த பிள்ளைய முழுச நிறுவனமாகவே காட்டி போட்டான் அவன் வீடியோவும் பண்ணிட்டான் அந்த போனில் வீடியோவும் பண்ணிட்டான் இது நடந்துச்சு இவனி தீவிரத்தான் கல்யாணம் பண்ற முடிவு எடுத்தாச்சு அதை எவ்வளவு பெரிய அடிவுக்கட்டான கீழ்த்தரமான ஒரு குடும்பம் அது ஒன்றும் விளங்கலை அந்த விளமை அப்படித்தான் நம்ம செஞ்ச தவறு நம்மட பிள்ளைகளை நாம கண்காணிக்கல போன் ஒன்று பாவிக்கிறது அந்த வீட்டுல இருக்கிற பேரண்ட்ஸுக்கு தெரியாத அளவுக்கு அவங்க பிசி அவன் நாடகத்துல இருந்தா புருஷன் தொழில இருந்தா பிள்ளை என்ன செய்து இப்படித்தான் நிலைமை நடந்துகிட்டு இருக்குது அவ பிள்ளைகள் இப்படியான ஒரு வேலை செய்யாமல் இருக்கின்ற பிள்ளைகிட்ட மார்க்கறியிருக்கணும் ஒழுங்காக மதில்சா கூப்பிட்டு ஒழுங்காக குருவானை படிப்பிச்சு ஒழுங்காக ஹரிசை படிப்பிச்சு பயானை கூட்டு வீட்டில் பயானை போட்டு விபச்சாரத்தை பற்றி பயானை போட்டு நரக தண்டனையை பற்றி போட்டிருந்தா பிள்ளைக்கு ஒரு பயம் வரும் கண்டு நடுங்கும் எப்படி ஒரு ஆம்பளையோட பேசுறது நரகத்தை போற்று அல்லா மரணம் பற்றிய என்னென்ன இல்லை மௌத்தாவிற சிந்தனையே கிடையாது எவ்வளவு பெரிய ஒரு ஆபத்தான ஒரு விஷயம் ஒரு மனிதன் விபச்சாரம் செய்கிறான் என்றால் விபச்சாரம் செய்யும் போது அவனுடைய ஈமான் அவனை விட்டு வெளியாகி விடும் அந்த நிலையில் மரணித்தால் அவனுடைய நிலை என்ன நரகவாதிகள் எவ்வளவு தண்டிக்கப்படுவாங்க நபிகள் பெருமானா செல்லல்லா செல்லம் அவர்கள் கனவு காட்டப்பட்டார்கள் ஒரு அடுப்பினுள் அடி ஒழு அடி அகலமாகவும் நுனி ஒடுக்கமாகவும் இருக்கக்கூடிய ஒரு பாத்திரம் ஒரு அடுப்பில் வைக்கப்பட்டிருக்கிறது அதிலிருந்து நிர்வாணமாக ஆண்களும் பெண்களும் துடித்து துடித்து வெளியில் விளப்பாக்குறார்கள் அவர்கள் தான் விபச்சாரம் செய்தவர்கள் என்று மலக்குமார்கள் விளக்கம் சொன்னார்கள் என்று அதிரை பார்க்கிறோம் எவ்வளவு ஒரு மோசமான ஒரு செயல் இந்த இல்லாம பிள்ளைகளை வளர்த்து போட்டு படிப்பு படிப்பு போன்ல முழு போட்டையும் அனுப்பிட்டான் முழுசா காட்டிட்டான் கடைசியில அந்த ஊர்ல அவன் இன்னொரு பெரிய தவறு செஞ்சு பிடிபட்டான் அவன் ஒரு பெரிய பிள்ளை செஞ்சு அவன் பள்ளியில பிடிச்சி பள்ளி அதை அடிக்காங்க அவனுக்கு இந்த செய்தி வருகுது அப்பதான் விளங்குது இவன் ரொம்ப மோசமானவன் இவன் வாழ்க்கை துணைக்கு சரியில்லை என்கிறது அப்பதான் அந்த பிள்ளைக்கு என்ன செய்து விளங்குது இப்ப இவனை கல்யாணம் கட்டுறது சாத்தியமில்ல ஏன்னா இவ்வளவு மோசமானவன கல்யாணம் கட்ட இயலாது ரெண்டாவது நாம வேறு கல்யாணமும் கட்டையில் அது அவனுக்கிட்ட வீடியோ இருக்கு இப்ப இவட முடிவு என்ன அதை அவன் அம்பலப்படுத்துறது கிடையாது அதுக்குள்ள கதவை கதை கலைச்சுக்கிட்டாங்க நீ எவ்வளவு பெரிய மோசம் துரோகிதா சொல்லி நீ என்ன மறந்துடு சொன்னோட அவன் சொல்லிட்டான் நான் எப்படி மறப்பேன் உனோட வீடியோ தான் அப்பதான் தெரிவுக்கு வீடியோ இருக்கிறது உனட வீடியோ என்ன தெரிக்கி நான் நெட்ல போடுவேன் என்ற ஆசைக்கு நீ கட்டுப்படாட்டான் என்ன கல்யாணம் பண்ணாடி நான் நெட்ல ஓடுவேன் வேற தப்பு ஒண்ணு நடக்கல போட்டோ காட்டின இப்போ இவட முடிவு என்ன இது நெட்ல வாரத்துக்கு முன்னாடி இவன கல்யாணம் கட்டவும் இல்லாது இது நெட்ல வாரத்துக்கு முன்னாடி நாம சாகணும் என்கிற அவசரம் தான் இவட சூசைட் மைண்ட் இவ்வளவுதையும் சொல்றான் தான் நடந்தது இது குடும்பத்துல யாருக்கும் தெரியாது அப்ப அவன் போன் நம்பரை வேண்டி அவனுக்கு போன் பண்ணி அவனுக்கு என்ன புரிய வச்சு அவனை எடுத்து அந்த வீடியோ பண்ண அந்த மெமோரி சிப்போடு அப்படியே காசை கொடுத்து வாங்கி அவனுக்கு அட்வைஸ் பண்ணி இதை விடு இந்த புள்ள இப்படி சாக பார்க்குதுன்னு சொல்லி அவனை தௌபா செய்ய வச்சு அவனை விட்டுட்டு அந்த மெமோரி சிப் எடுத்து அவனுக்கு முன்னால் உடச்சி இப்படியெல்லாம் இனிமேல் இந்த தவறை செய்யாதே என்றதுக்கு பிறகுதான் அவதான் சொன்னா இப்படி நிறைய தவறு நடக்குது மௌலவி அந்த பிள்ளைக்கு தெரியும் தானே நீ மத்த பிள்ளைகள் என்னென்ன செய்தேன் ஸ்கூல்ல எல்லாரும் சியா பண்ணிக்குவாங்க இரவு செஞ்ச பாவங்களை அந்த பிள்ளை சொன்னது போற என்ன மெய் செலுத்து போகுது வெளியில தான் பர்தாக்களும் வெளியில தான் தொப்பிகளும் பேருக்கு முஸ்லிம்கள் அல்லா பாதுகாக்க அனாச்சாரம் அப்படியே தூவப்பட்டிருக்கு பிரச்சாரம் சீர்கட்டு போயிருக்கு எவ்வளவு பெரிய மோசம் நடந்துட்டு இருக்கிறது அந்த உள்ளுக்குள்ள இருக்கிற மாணவர்களே தகவல் தரும்போது தெரியுது நானும் யூனிவர்சிட்டியில இருந்தவன் தான் அங்கையும் எவ்வளவு தவறு நடந்துட்டு இருக்க நேரடியா கண்ணால பார்த்தவனாக்கி எவ்வளவு நடந்துகிட்டு இருக்கு நாங்க பல தூரத்தை அதான் நான் சொன்னேன் நம்ம முஸ்லிம்கள் இருக்காங்கல்ல நம்ம முஸ்லிம்கள் ஆண்கள் அங்க உள்ள காவிரான பெண்களோட எப்படி நடக்கிறாங்கன்னு சொன்னா ஆசைக்கு கட்டுப்பாடு என்று அழைக்கிறாங்களே தவிர என்னுடைய மார்க்கத்தை புரிஞ்சுக்க வேண்ட ஒரு நல்லவனா நடிக்கல நான் யூனிவர்சிட்டி ரெண்டு வருஷம் கவுன்சிலிங் கோர்ஸ் ரெண்டு வருஷம் இந்து பெண்களும் வந்தாங்க முஸ்லிம் பெண்களும் வந்தாங்க அல்லாஹ் என்னுடைய திறமை இல்லை அந்த ரெண்டு வருஷத்துக்குள்ள ஒரு இந்து பொம்பளை இஸ்லாத்துக்கு வந்துட்டான் என்ன எல்லா ஓய்வு நேரங்கள அந்த பெண்களை கூட்டி கொண்டு போயிட்டு அரட்டை அரங்கம் நடத்துறாங்க அங்க பெஞ்சுகள் போன அதெல்லாம் நல்ல வசதியா மரங்களுக்கு கீழே கதிரையெல்லாம் போட்டு மெத்தையெல்லாம் போட்டு கொடுத்திருக்கிறது கவல் போய் அப்படி ஓரமா போய் இருந்துகிட்டு உங்களை சீமிஷங்களை செய்யுங்க எல்லா முஸ்லீம் ஆண்களும் பெண்களை தப்பா பாக்குறான் அப்ப நாம எனக்கிட்டயே வழிய வந்து பேசுறவங்களுக்கு ஒரு சீடி கொடுத்தா சீடி அடுத்த இவ்வளவு விஷயம் இதை பற்றி என்ன இத பற்றி அதுக்கு இன்னொரு சீடி சீடி மட்டும் தான் கொடுத்து

இப்படி தப்பு செஞ்சுட்டிக்காங்க மௌலவி இதை பயானில் முட்டையா சொல்லுங்கன்னு சொன்னால் அதனாலதான் நான் சொன்னேன் இல்லாட்டி என்னுடைய கிளைண்டுகளுடைய ரகசியத்தை அம்பலப்படுத்த மாட்டேன்